ரிஷபராசியின் பொது பலன்கள் பார்க்கணும். ஒரு ரிஷபராசிக்காரர்கள் எப்பவுமே நிலையான முடிவெடுக்கிற தன்மையில் இருப்பாங்க. அங்கு சந்திரன் வந்து உச்சமாகக்கூடியவர். அதனால எடுக்கிற முடிவை ரொம்ப சரியானதா எடுக்கக்கூடியவராக இருப்பாங்க. தன்னை அலங்காரப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. பிறரை சார்ந்து வாழக்கூட வாழாத நிலைமை இருக்கும். அவர்கிட்ட எனக்கு என்ன பயன், நான் அவர்கிட்ட நான் எதை நம்பி வாழணும், எவர் எதற்கூட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பாங்க. எப்பவும் ஆடை ஆபரணங்கள் மீது நாட்டம் கொண்டவராக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அலங்காரப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடணும்னு நினைப்பாங்க. படிக்கிறதுல கூட ரொம்ப அழகான ஹேண்ட் ரைட்டிங்காக இருக்கும். கையெழுத்து ரொம்ப அழகாக இருக்கும். ஓவியங்கள் ரொம்ப அழகாக வரையக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு எப்பவுமே தன்னை அலங்காரப்படுத்திக்கிட்டே இருக்கணும், ஆடை ஆபரணங்களை சேர்க்கணும்னு ஒரு எண்ணங்கள் இருக்கும். பொருள் சார்ந்த சிந்தனையே உங்களுக்கு மேலோங்கி இருக்கும். அது சார்ந்த சிந்தனையை முயற்சி செய்யக்கூடிய அமைப்பு இருந்துட்டு இருப்பாங்க. வீடு, வண்டி, வாகனங்கள் கூட ரொம்ப அழகா அமைச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அது சார்ந்த பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அழகா இருக்கிறதுனாலேயே சில வசீகரத்தன்மையினாலேயே சில பாதிப்புக்குள்ளாக தன்மையும் இருக்கும். தொழில் மூலியமா வருமானத்தை பெருக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. கணவரா இருந்தா, மனைவியா இருந்தா அவங்களுக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. அவங்க பேச்சுக்கு மீறி செயல்படாத தன்மையா இருப்பாங்க. அவங்களுக்கு அடங்கி போறவங்களா இருப்பாங்க. எப்போதும் பொருள் சார்ந்த சிந்தனையே இருக்கும். காமம் சார்ந்த சிந்தனை இவங்களுக்கு மேலோங்கிக்கிட்டே இருக்கும். காதலிச்சு தோத்து போற வழக்கங்கள் இவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஆனா தன்னை மீறின ஒரு அனுபவத்தை கடைபிடிக்கக்கூடியவரா இருப்பாங்க. ஒரு மயக்க நிலையிலேயே போதை நிலையிலேயே இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். தனவரவு இவங்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். பொருள் சேர்க்கிற எண்ணங்கள் இவங்களுக்கு மேலோங்கி இருக்கும். ஆடை ஆபரணங்கள் மீதுல ரொம்ப நாட்டம் கொண்டவரா இருப்பாங்க. வசீகரத்தன்மையோட இருப்பாங்க. இவங்களோட பழகிறதே ரொம்ப எளிமையானதா இருக்கும். எந்த ஒரு முடிவு எடுத்துட்டு பின்வாங்காத தன்மை இருக்கும் அவங்கள்ட்ட. ரொம்ப குறிக்கோள் சிந்தனையா இருப்பாங்க. தொழில் மூலியமா தன்னை அடையாளப்படுத்தி கூட சூழல் உருவாகும். இவரை பார்க்கும்போதே ரொம்ப அழகான வசீகரத்தன்மை கொண்டவராக இருப்பாங்க. கணக்கு வேலை, வருமான வரித்துறையில வேலை, நீதித்துறையில வேலை, வக்கீல் வேலை, பணம் புழக்கம் உள்ள வேலை, வங்கி வேலை, அது சார்ந்த வேலைகள்லாம் இருக்கும். ஆடை ஆபரண தொழிலில் வேலை, நகைக்கடையில் வேலை, இந்த மாதிரி தொழில்கள்லாம் அவங்க செய்யக்கூடிய வசதிகள் இருக்கும். குறிப்பாக பெண்கள் ரிஷபராசியாக இருந்தால் நகைக்கடையில் அதிகமாக வேலை பார்க்கறது வழக்கம்.
சில வசீகர தன்மையினாலே இவங்களுக்கு சில பாதிப்புகள் உள்ளாகும். காதல்னால தோத்து போகிற வழக்கங்கள் இவங்களுக்கு நிறையவே அனுபவங்கள் கொடுக்கும். எந்த சூழ்நிலையும் தன்னோட முடிவுக்கு பின்வாங்காத நிலைமை இருக்கும். இப்படி ஒரு ரிஷபராசிகள் வாழக்கூடிய தன்மைகள் இருக்கும். இது ரிஷபராசியின் பொது பலன்கள் மட்டுமே. அவரவங்க திசாபுத்தி காலங்களுக்கு ஏற்ற மாதிரி தன்னோட பலன்கள் வெளிப்படுத்தி மாறுபடக்கூடிய தன்மையே இருக்கும். உங்களோட சுய ஜாதகத்துல லக்னத்துக்கு சந்திரன் எங்க இருக்காருன்னு பாருங்க. அதன் மூலியமா பலன் வெளிப்படுறதுக்கு ரொம்ப அறிகுறிகள் இருக்கும். திசாபுத்தி காலங்களில் எப்படி வேலை செய்வோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமானதாக இருக்குது. உங்களோட திசாபுத்தி காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களோட சந்திரன் வேலை செய்ய உட்படுவார். நன்றி.